கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மதுமிதா கீழே விழுவுற மாதிரி நடிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா கௌதம் வேகமாக ஓடி வந்து காப்பாற்றுறாங்க. செம ஃபன்னாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அபிஷேக் வந்து செம கோவத்தில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறத பார்த்தா எனக்கு வந்து நம்மளால் சொத்து வந்து நம்ம கைக்கு வரவே வராதே அப்படின்னு சொன்னோன்னா, மாமா நீங்கள் முதல்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரை வந்து பிரிக்கிறதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு திட்டம் போட்டு வச்சுருந்தா கடைசியில் இப்படி வந்து இவன் புத்திசாலித்தனமாக வந்து எல்லாத்தையும் தவிடுபொடியாக்கிட்டானே அப்படின்னு சொன்னோன்னா, இங்கே பாரு மாப்பிள்ள, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, நான் நீ நினைக்கிற மாதிரி உன் அண்ணன் வந்து லேசுப்பட்டவன் கிடையாது. அவன் அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து நடத்துகிறான்னா அவனுக்கு வந்து இது கூடவா யோசிக்க மாட்டான். நம்ம தான் வந்து திட்டம் போட்டோம், அதில் வந்து இந்த கிரண் வந்து கவுத்து விட்டுட்டான், விடு அடுத்த ஏதாவது பார்த்துக்கலாம் அப்படிங்கிறப்ப கௌதம் வந்து வீட்டிலேயே வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு இருந்தான்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அவ்வளோதான், அவனால் வந்து இருக்க முடியாது இல்லை. அவன் அஞ்சு நாளுக்கு மேலேயே வந்து கணக்கு வழக்குலேருந்து எல்லாமே பார்க்கணும், அவனால் ஆஃபீஸ் போகாமல் இருக்க முடியாது. அப்படிங்கிறப்ப அவன் ஆறு மாதம் வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்த்துட்டா அப்போ ஆஃபீஸ் மொத்தமும் நம்ம கைக்கு வந்துடும்ல, அதுக்கு மேலே வந்து நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது? அவன் மறுபடியும் ஆறு மாதம் கழித்து வர்றப்ப வந்து நம்ம இப்போ மொத்தத்தையும் வந்து சுருட்டிடலாம் அப்படின்னு சொன்னாலும் சூப்பர் திட்டம், இந்த மாஸ்டர் பிளான் வந்து நீ உடனே செயல்படுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. மதுமிதா வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க காலையில். கௌதம் வந்து சீக்கிரம் ஏஞ்சிடறாங்க. நமக்காக வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து மதுமிதா செய்கிறா, அவளுக்காக நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம், சரி முதல்ல வந்து காஃபி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் வந்து ரெஸ்ட் ரூமில் வந்து ப்ரெஷ்லாம் பண்ணி முடித்து ஏஞ்சிட்டு அப்படியே வந்து ஆ சேர் வேணும்ல, சேர் இல்லைன்னா சந்தேகப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரில் உட்காந்துக்கிட்டே நடந்து போய் எந்திரிக்கிறாங்க. என்ன பண்ணலாம் மதுமிதாக்காக அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி வந்து ஜீவா கிட்ட பேசினோன்னே, என்ன மாமா கூப்பிட்றாரு, பரவாயில்ல மாமா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அக்கா வந்து உங்களுக்கு இப்போ அடிபட்டிருக்க விஷயம் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து பார்க்கணுன்னு நினச்சேன் வர முடியாமல் போயிடுச்சு, பரவாயில்ல நான் நல்லா தான் இருக்கேன், ஆமாம் எதுக்காக மாமா திடீர்னு கூப்பிட்ருக்கீங்கன்றான். அது ஒன்றும் இல்லை, நான் காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து மதுமிதா வந்து எனக்காக எல்லாம் செய்ய பார்த்து பார்த்து செய்வாளா, நான் உன் அக்காக்காக ஏதாவது செய்யணும், ஆமாம் மதுமிதாவுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா மாமா அக்காக்காக ஏதோ ஒன்று செய்யணும்னு மாமா நினைக்கிறாங்க, சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டு பேப்பர் பேனாலாம் எடுத்துக்கங்க, லிஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும் நான் சொல்கிறேன் அப்படின்னு, நீ சொல்லு நான் மா மனசில் ஏற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் வரிசையாக வந்து ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. சொல்லி முடித்தோடனே சரி ஜீவா நீ ஃபோனை வையி, நான் உங்கள் அக்காவுக்கு காஃபி போட்டு கொடுக்கணும் அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு காஃபி போடுறாங்க. இன்றைக்கி காஃபி கொடுத்து மதுமிதாவை வந்து அசத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு முடிச்சுட்டு கரெக்டாக வந்து வெறும் நடந்து போனால் கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது அவருக்கு. சேரில் போ கரெக்டாக வந்து ஹாலில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ கரெக்டாக மதுமிதா வந்து ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சோன்னா எங்கே கௌதம காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா தேடுறாங்க. பார்த்தா வந்து அப்புறம் தலையை சுற்றிக்கிட்டே வந்து தலை பின்னிக்கிட்டே வராங்க மதுமிதா.
மதுமிதா கிட்ட வந்து காஃபி இந்தாங்க உங்களுக்கு யார் போட்டது அப்படின்னா நான் தான் போடுவேன் உங்களுக்காக அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொன்ன உங்களுக்கு தான் வந்து பெட் காஃபி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னோடனே அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னோடனே எல்லாம் தெரியும் மதுமிதா, உங்கள் அப்பா வந்து ஒவ்வொருத்தரையும் உங்களுக்கு பிடிச்சது வந்து காஃபி கொடுத்தா எழுப்பி விடுவாங்க கரெக்டு தானே அப்படின்னோடனே ஆமாம் இந்த விஷயம்லாம் ஏன் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னோடனே வேறு யார் ஜீவா கிட்ட ஃபோன் பண்ணி தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் எதுக்காக எனக்காகலாம் வந்து காஃபி போடுறீங்க, ஏன் காஃபி போடக்கூடாதா, உங்களுக்கு பிடிக்காதா அப்படின்னு வந்து ரொமான்டிக்காக வந்து கேட்குறாங்க. அப்புறம் இன்னமும் வந்து சத்தம் இல்லாமல் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, நானும் எவ்வளோ தூரம் தான் வந்து நீங்கள் நடிக்கிறேங்கிறத பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மதுமிதா கௌதம் ரெண்டு பேரும் வந்து அப்படியே வந்து ஐ டு ஐ கான்டாக்டில் ரொமான்டிக்காக பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மதுமிதா வந்து சரி நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட வேணாம், நான் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு மறுபடியும் கேட்குறாங்க. அவன் எப்படி வந்து நீங்கள் போட்டீங்க அப்படின்னா எப்படியோ வந்து நான் சேரில் உட்காந்து போட்டுட்டேன், இப்போ அதுவும் முக்கியம், காஃபி நல்லா இருக்கா, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்கள் வந்து பாத்ரூம் எப்படி ப்ரெஷ் பண்ணிட்டீங்களா, நான் வேணால் அழைச்சிட்டு போவேன், அதெல்லாம் நான் எப்பயோ ப்ரெஷ் பண்ணிட்டேன், எப்படி ப்ரெஷ் பண்ணீங்க அப்படின்னா நான் கஷ்டப்பட்டு போய் எந்திரிச்சு போய் ஸ்டிக்கர்லாம் யூஸ் பண்ணி எப்படியோ பண்ணியாச்சு, இப்போ எதுவாக முக்கியம், சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மதுமிதா வந்து இந்த பக்கம் கௌதம் வந்து இப்படியும் அப்படியும் வந்து சேரில் உட்காந்துருக்கனால கை காலெலாம் வலிக்குது, என்னடா இது அப்படின்னு சொன்னோன்னா மதுமிதா இப்படி எட்டி பார்க்குறாங்க. பாரு சேரில் உட்கார்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அப்புறம் எதுக்காக இவ வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லி மதுமிதா பார்த்து பார்த்து கௌதம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பாட்டி வந்தோடனே கௌதம் என்ன ஆச்சு எப்படி இருக்கு அப்படின்னு அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. மதுமிதா என்ன ஆச்சு, நீ வந்து பார்க்கவே இல்லையா, கவனிக்க என் பேரனை அப்படின்னு சொன்னோன்னே பாட்டி பாட்டி நீங்கள் பதற அளவுக்கு ஒன்றும் இல்லை, அவர் நல்லா தான் இருக்கார், சும்மா வலிக்கி விழுந்துட்டாப்புல, மற்றபடி ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாப்பிட்றதுக்காக அழைச்சிட்டு வந்து பாட்டிக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. பாட்டி ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்க, பேரனுக்கு அடிபட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம கௌதம் வந்து செம சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, என்னடா இது கொசு கடிக்குது, சரி போய் முதல்ல வந்து அந்த மேட்டை போய் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் வந்து மேட்டை எடுக்கலாங்க அந்த கொசுவத்தியை வந்து அடிக்கிறதுக்காக. டக்குன்னு திரும்பி பார்த்தா வந்து சேரில் வந்து பாட்டி பார்க்குறாங்கன்னு வந்து உட்காந்துக்கிறாங்க. கௌதம் நீ இப்போ எந்திரிச்சு நடந்ததானே அப்படின்னு மதுமிதா முன்னாடியே கேட்டோன்னே, சேச்சா யார் சொன்னா நான் நவரவே இல்லை, நீங்கள் யார் எப்படி பாட்டி நான் இப்படி உட்காந்துருக்கப்ப நான் நடந்து போனேன்னு சொல்கிறீங்க, இது நியாயமா அப்படின்னு கேட்டேன்னா அதுக்கும் கரெக்டு தான், எனக்கு ஏன் அது மாதிரிலாம் தோணுது அப்படின்னு சொன்னேன். அது என்னமோ நீங்கள் வந்து வேறு ஏதோ யோசனையில் இருப்பீங்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன மறுபடியும் கொசு கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து மேட்டை எடுத்து கொசு எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா இந்த பக்கம் பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. டக்குன்னு மதுமிதா பார்க்குற மாதிரி இருந்தோன்னே சேரில் வந்து உட்காராங்க. ஏய் அப்படின்னு பாட்டி வந்து எந்திரிச்சு வந்துட்டு நீ இப்போ நடந்த நான் நான் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் வந்து தப்பு தப்பாக யோசிக்கிறீங்க, நான் இங்கே சேரில் தானே உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கேன் அப்படின்னோடனே சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அடுத்தது வந்து மதுமிதா வந்து தனியாக பாட்டி அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு அவங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் பேரன் நல்லா தான் இருக்காங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இல்லைப்பா காலில் அடிபட்டுருக்குன்னு சொல்கிறான், ஆனால் நடந்த மாதிரி இருக்கேன். அவர் நடந்துட்டு தான் இருக்கார், அவர் சும்மா வந்து நடிச்சிட்டு இருக்காரு, என்ன விஷயம்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி நாசுக்காக சொல்கிறாங்க இந்த பக்கம் பாட்டிக்கிட்ட. இல்லைம்மா அவன் வந்து அப்படிப்பட்டவன்லாம் கிடையாது, அவன் நடிக்கவே மாட்டான் தெரியுமா, அவன் பொய் சொன்னாலே வந்து அவனுக்கு பிடிக்காது, சின்னதாக மாயா ஒரு பொய் சொன்னதுக்கு ஆறு மாதமாக வந்து அவன் பேசாமல் இருந்தான், அது வேறு, அது இந்த விஷயத்துக்கெல்லாம் பொய் சொல்லுவார் அப்படின்னோடனே என்ன விஷயம் அப்படின்னோடனே அது ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி மதுமிதா மழுப்பிட்டு, நான் இப்போ உங்கள் பேரன் வந்து நடிக்கிறதை நான் நிரூபித்து காட்டுறேன் பாருங்கள், நீங்கள் வந்து உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாப்பாடு மதுமிதாவுக்கு பிடிச்சது, கௌதமுக்கு பிடிச்சதா வந்து ரசகுல்லா, கேசரி, வரிசையாக ஒவ்வொரு ஸ்வீட்டாக எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. கௌதமுக்கு வந்து வாயெல்லாம் எச்சி ஊறுது, என்ன இது மதுமிதா நம்மளை சாப்பிட கூப்பிடாம வந்து இப்படியே உட்கார வச்சுருக்காங்களே, நம்மளை அழைச்சிட்டு போவாங்களா இல்லை பேசாமல் நம்மளே எந்திரிச்சு போயிடலாமா, அது வேற டேஸ்ட்டு ஸ்மெல்லு வேறு என்னை வந்து ஆளை அசத்துதே, என்ன பண்ணுறது அப்படின்னு கௌதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து மதுமிதா வந்து சரி இதுக்கு வந்து இப்படியே போயிட்டு இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் ஒரு பொருளை வந்து கீழே போடுறாங்க. மதுமிதா அம்மா அப்படின்னு வந்து கத்துறாங்க. கத்துனோடனே மதுமிதாவுக்கு அடிபட்டுருச்சு, கீழே விழுந்துட்டாங்கன்ட்டு வேக வேகமாக சேரை தள்ளி விட்டுட்டு கௌதம் வேக வேகமாக ஓடுறாங்க. பாட்டி இப்படியே வந்து ஆச்சரியத்தில் பார்க்குறாங்க. அப்போ ஸ்லோ மோஷனில் மதுமிதா வந்து இப்படி திரும்பி பார்த்துட்டு கை கட்டிக்கிட்டு சிரிக்கிறாங்க. என்ன கௌதம் இதெல்லாம் அப்படின்னா, ஆஹா மாட்டிக்கிட்டேனே ஆர்வ கோளாறுல அப்படின்னு சொன்னோன்னே, பாட்டி நான் தான் சொன்னேன்ல அவர் நடிக்கிறாருன்னு அப்படின்னோடனே, என்ன என் பையன் என் பேரன் இப்படிலாம் நடிக்கவே மாட்டானே, என்ன ஆச்சு கௌதம், நீ இப்படிலாம் செய்ய மாட்டேல்ல, எதுக்காக அப்படின்னோடனே, பாட்டி அதை நான் சொல்கிறேன், நீ கா பேசாமல் இரு மதுமிதா, காரணத்தை நீ சொல்லு அப்படின்னோடனே மதுமிதா பார்த்து இப்படி வைக்கப்பட்டுக்கிட்டே சிரிக்கிறாங்க கௌதம். அப்போ ம உடனே மதுமிதா வந்து கௌதமுக்கு சப்போர்ட் பண்ணி, அது ஒன்றும் இல்லை பாட்டி, அவர் வந்து வீட்லேயே இங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து குட்டி கலாட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரி பாட்டி வந்து எனக்கு புரிஞ்சு போச்சு, நடக்கட்டும் நடக்கட்டும், நல்லா இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா மதுமிதா வந்து கௌதம் கிட்ட வந்து காலையிலேருந்து எத்தனை கலாட்டா எத்தனை சேட்டை பண்ணுறீங்க, நான் அது எனக்கு நீங்கள் நடிக்கிறீங்கிறது முன்னாடியே தெரியும் கௌதம் அப்படிங்கிற மாதிரி மதுமிதா சொன்னோன்னே, ஆனாலும் உங்கள் நடிப்பு பிரமாதம் அப்படின்னு கௌதம்க்கு பார்த்து மதுமிதா வந்து கையில் வந்து க்யூட்டாக வந்து சொல்கிறாங்க. உங்களுக்காக நான் காஃபி போட்டதும் சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு எதுவுமே கிடையாதா அப்படின்னு மதுமிதா கிட்ட வந்து கௌதம் கேட்குறாங்க. அதை பார்த்தோன்னே வெக்கப்பட்டு சிரிக்கிறதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க.